ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மக்காச்சோளம் ஓட்டினா எந்த மாதிரி காடு ஓட்டணும்னா இந்த மாதிரி தான் நண்பா ஓட்டணும். தட்டு பூரா காஞ்சிருச்சு, ஓட்டையும் பார்த்தீங்கன்னா மேசோவை காஞ்சிருச்சு, உள்ளே பச்சை. என்ன மருந்து அடித்தாங்களா மேலே, என்ன அது என்னன்னு தான் நண்பா எனக்கும் தெரியல. வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக ஓடுது. அதாவது மடார் மடார்னு க்ரெஷர்லேயும் அடிக்கலை, எந்த ஓவர்லோடுமே இல்லை நண்பா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பத்துட்டு பதினாலு ஆர்பிஎம் தான் நண்பா வச்சுருக்கிறேன். எதுக்காக இந்த மாதிரி ப இது காஞ்சி தானே இருக்கு பதினாலு வைக்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தட்டு தான் பார்த்தீங்கன்னா காஞ்சிருக்கு, பூட்டை வந்து பார்த்தீங்கன்னா பச்சை தான் நண்பா. அப்படி நாங்கள் பதினஞ்சு வச்சு ஓட்டலன்னு பார்த்தீங்கன்னா சோளத்தை பூரா அள்ளி வெளியே விசிறிக்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வண்டி தலையில தான் பில்லு விடியும். அந்த வண்டி தான் ஓடுச்சு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது பதினாலாயிரம் ரூபாய் தான் வச்சுருக்கிறேன். சோளம் பாருங்க எவ்வளோ தெளிவாக வருதுன்னு. அந்த ஒன்று ரெண்டு குச்சி வர்றது தான் நண்பா, மற்றபடி குப்பையோ எதுவுமே வரதில்லைன்னு வச்சுங்களேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மக்காசோளம் அடிக்கிறதெல்லாம் பெருசு இல்லை. இந்தா இங்கே பாருங்க, யாருமே இதெல்லாம் நிற்காத அவசரப்பட்டு உள்ளே இறங்காதீங்க. ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆகிட்டா கூட பரவாயில்ல. தட்டு பார்த்தீங்கன்னா நப்பாவே இருக்குது நண்பா. இங்கே பாருங்க, ஐயப்பா இந்த பூட்டை பிசோட பூட்டை போய் மாட்டுனா ஆ எப்படி ஒவ்வொரு பூட்டையாக மாட்டிக்குது வந்து வந்து. இதை எடுத்து விட்டுட்டு போய் மறுபடியும் போட வேண்டியதான். அதே மாதிரி நண்பா, இப்போ ஜாண்டியருக்கு வந்து டிரைவர்னா டிரைவர் வந்து ஜாண்டியர் வண்டிக்கு அதிகமாக கிடைப்பாங்களா இல்லை மகேந்திரா வண்டிக்கு அதிகமாக கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான் நண்பா, தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. எனக்கு வண்டி எடுத்தால் இனிமேட்டு மகேந்திராவில் தான் ஒரு அறுபத்தஞ்சு ஹெச்பியில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த இன்னொரு வண்டிக்காரர் இருந்துட்டு என்ன சொன்னார், ஏப்பா இதில் எடுக்கிற அப்படின்னாரு. ஏங்கண்ணா அந்த வண்டிக்கு என்னங்கண்ணா குறை அப்படின்னாரு. நான் கேட்டேன், அவர் இருந்துக்கிட்டு வண்டிக்கெல்லாம் குறை இல்லைப்பா, வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஜாண்டியரை விட மகேந்திரா பயங்கரமாக போவோம், ஏன்னா என்ன தான் கொஞ்சோண்டு டீசல் தான் சேர்த்து போவோம் அப்படின்னாரு. ஆனால் அதெல்லாம் பார்த்துக்கலாங்கண்ணா, டீசல் போனால் போயிட்டு போகுது அப்படின்னாரு. நான் சொன்னேங்களா, அதுக்கு இருந்து அவர் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, தம்பி இது கீரை பூராமே சைடு கீரை, லோகை இந்தட்ட ஃபஸ்ட்டு செகண்டு இந்தட்ட, அது இதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ரிவர்ஸ் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா சடில் ஷிஃப்ட்டு தான்ப்பா, நீ வந்து இப்போ இது லாங், இந்த லாங் ரிவேர்ஸு, அதாவது மூளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அறுப்பாங்க அடுத்த மூளையாக இருக்குது உள்ளே போகிறதுக்காக. அதுக்கெலாம் நீ ரிவேர்ஸ் போகிறதுக்கோ இல்லை வேகமாக ஓட்டணும்னு நினச்சினாலோ சடில் ஷிஃப்ட்டையும் நீ முன்னாடி பின்னாடி தள்ளணும், இந்த கீரையும் குறைக்கணும், ச இந்த கீரும் போடணும், இந்த கீரும் போடணும் அப்படிங்கிறாரு. எத்தனை அப்படியே வச்சுக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா இந்த லோவிலேருந்து பிக்கு தள்ளி விட்டு மீடியமில் தள்ளி விட்டு சடில் ஷிஃப்ட்டை பின்னாடி தள்ளி விட்டு தட்டுற பாரை தூக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அதனால ஜாண்டியருக்கு வந்து அதிகமாக ஆளுங்க கிடைப்பீங்களா டிரைவரு, இல்லை மகேந்திராவுக்கு வந்து ஆளுங்க அதிகமாக கிடைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ரீவேல்யூவேஷன் அதிகமாக எதுன்னு கேட்டிங்கன்னா நான் ஜாண்டியர் தான் சொல்லுவேன். ஏன்னா இது அப்பயே பார்த்தீங்கன்னா பேர் வாங்கிருச்சு. அதனால சரி பார்க்கலாம் எதுக்கு டிரைவர் அதிகமாக கிடைப்பாங்கன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் பார்த்த வரலையும் பார்த்தீங்கன்னா ஜாண்டியரோட சி மகேந்திராவோட ஜாண்டியர் தான் நிறையா இருக்குது. அதனால தான் நண்பா கேட்குறேன். அவர் வேறு நமக்கு பெரிய கொஸ்டின் மார்க்காக வச்சுட்டாரு. அதனால தான் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் அடிக்கிறீங்களா இந்த மாதிரி மாஸ்க்கு கட்டிக்கங்க பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்படி கட்டிக்கிட்டிங்கன்னா மூக்குக்கு வந்து டஸ்ட்டு போகாது, ஹார்ட்டுக்கு போகாது. வண்டி இன்ஜின் மாதிரி தான் நம்மளோட ஹார்ட்டும் ப்ரா ப்ராசஸும் நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மாஸ்க்கோ ஏதோ ஒன்று வாங்கி போட்டு மூக்கை கவர் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஃபில்டருக்கு எப்படி டஸ்ட்டு போகுதோ அந்த மாதிரி தான் நமக்கும் டஸ்ட்டு போகும். வண்டி ஃபில்டரை இப்போ தட்டி கழட்டி என்ன தட்டு தட்டுறோம், நம்மளுக்கு எதையாவது கழட்டி தட்ட முடியுங்களா? நீங்களே சொல்லுங்கள். வண்டி போனால் வாங்கிக்கலாம், மனுஷன் போனால் வாங்க முடியுங்களா? பணத்தை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொட்டணும், லட்ச லட்ச ரூபா பணத்தை கொண்டு போய் கட்டுறதுனால அவன் இதை திங்காதான் அதை திங்காதம்மா, அதெல்லாம் தேவையா? எதுக்கு அந்த விசை பயிற்சி? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்ப நாம தான் பார்த்துக்கணும் நண்பா, சேஃப்டியாக. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறதே தெரியல, அவ்வளோ ஸ்மூத்தாக ஓடுது. மற்ற போ இதே காஞ்ச தட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதுவும் இதே மாதிரி தான் ஓடும். ஆனால் இது தட்டு பார்த்தீங்கன்னா காஞ்சிருக்குது, பூட்டை தொங்கலை. காட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஈரம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஈரம் இருந்துக்கிட்டே தான் நண்பா இருக்குது. எப்படி தட்டு இவ்வளோ சீக்கிரம் காஞ்சிருக்கும்? ஓரத்தில் பாருங்க பச்சையாக இருக்குது, எல்லாம் ஒரே இதாக தான் ஊனுனது பாருங்க.
ஓரத்தில் பார்த்தீங்கன்னா தட்டு தனியாக கொஞ்சம் பச்சை பச்சையாக தெரியுதுங்களா? ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா நறுசாக காஞ்சிருச்சு. தண்ணி விடாம வச்சுருப்பாங்களா? ஆனால் ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா இது புல்லு மருந்து அடிக்கிறாங்க மக்காச்சோளத்துக்கு மேலே ட்ரோனில். நூற்றி இருபது நாள் ஆயிடுச்சுன்னா ட்ரோனில் மருந்து அடிச்சிடுறாங்க. அப்படியே நெ பவுடராட காஞ்சி போயிடுது. அதை போய் ஓட்டினோம்னா குச்சி கோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் உள்ளே வருது நண்பா. ஏன் அப்படி மருந்து அடிச்சு ஓட்டுறாங்கன்னு தெரில. மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஓட்டுறாங்களா, இல்லை சீக்கிரம் தட்டு காஞ்சாதான் வண்டிக்காரன் ஓட்டுவேன்னு. ஆனால் என்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து நாளுக்கு முன்னாடியே அடிக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய விட்டுறதா அந்த மாதிரி தட்டுலாம். அந்த மாதிரி அதோட இன்னும் பச்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்க சொல்லியிருக்கிறாங்க. தட்டு பார்த்தீங்கன்னா பச்சையாகவே இருக்கும், பூட்டை மட்டும் காஞ்சி போயிருக்கும். உனக்கு தேவை சோளம் தானே, பூட்டை சோ காஞ்சா சரி இல்லை அதை அடி அப்படிம்பாங்க. அடித்தோம்னா நல்லா ஈரமாக இருக்கிறதுக்கு காஞ்சி இருக்கிறதுக்கு சோளம் வெளியே வந்துடுது நண்பா. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் காய வைக்க சொல்லி போடுறது, தட்டு காயிட்டோம் அப்படின்னு சொல்லி. இதுவே பார்த்தீங்கன்னா இன்னும் தட்டு மடியல. மடியிறதுன்னா தட்டு நல்லா சொடுங்கி போய் மடியும் பாருங்க நண்பா. மடிஞ்சாதான் இந்த காட்டுக்காரங்க ஓட்டுவாங்க. ஆனால் இப்போ ஏன் இவ்வளோ சீக்கிரம் ஓட்டுறாங்கன்னா, இந்த காட்டில் ஊற்று எந்திரிச்சு வந்துடும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா காட்டுற ஊற்று எந்திரிச்சு வருது, காட்டுக்குள்ளே அப்படியே தண்ணி போகும்னு வச்சுக்கோங்களேன், ஏரிக்குள்ளே போகிற மாதிரி. அதனால தான் சரி வந்துருச்சுன்னா மக்காச்சோளம் உடச்சி தான் அடிக்கணும், உடச்சி அடிச்சா ஏகப்பட்ட காசு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஓட்டுறாங்க நண்பா. ஒருவேளை இவங்களும் பார்த்தீங்கன்னா ட்ரோனில் மருந்து அடிச்சிருப்பாங்களோ என்னான்னு தெரியல. உங்கள் சைடு இந்த மாதிரி ட்ரோனில் மருந்து அடித்து காய வச்சு ஓட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கேட்கவே புதுசாக இருக்கும், யாரா அவனுங்க பைத்தியக்காரனுங்கன்னு தான் தோணும். பட் இருந்தாலும் இந்த மாதிரிலாம் சேட்டையெல்லாம் நடக்குது நண்பா. அதுக்காக தான் கேட்குறேன் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். எப்பா பச்சை போட்டு கொஞ்சம் பாதி உள்ளே போகவும் பார்த்தீங்கன்னா க்ரெஷரே மடார் மடார்னு அடிக்குது நண்பா. இந்த மாதிரி சவுண்டு கேட்டு ஓட்டினா தான் நமக்கு மனுஷனுக்கு வெறியாகிறதுக்கு காரணம். இங்கே பாருங்க, அந்த கல் இருந்தது தெரியாத உள்ளே விட்டு ஆட்டிவிட்டேன், டம்முன்னு தூக்கி போடுது. நல்ல வேளை வண்டி சாஞ்சிருச்சுன்னு தான் நினச்சேன், தப்பிச்சுக்கிச்சு நண்பா. என்ன பண்ணுறது, அப்படியே எப்படியோன்னு பொழப்பு ஓட்ட வேண்டியதான் நண்பா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நண்பா நான் எடுக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு லட்ச ரூபாயோ என்னமோ சொன்னாங்க எங்கள் ஷோரூம்லேயே. இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா பதினாறு லட்ச ரூபா. பதினாலு எங்கே இருக்குது, பதினாறு எங்கே இருக்குது, நீங்களே பாருங்கள். ரெண்டு லட்ச ரூபா ஏறி இருக்குது நண்பா. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி மேலே ஏறுனுச்சுன்னா நாங்கள் எப்படி உழைக்கிறது? ஆ என்ன பண்ணுறதுன்னு தெரில நண்பா. சரி விடுங்க, அதெல்லாம் வண்டி எடுக்கிறவங்க தான் புலம்பணும். நம்ம வண்டி எடுக்கிற காலத்துக்கு பேசிக்கலாம்.
ஓடுது ஓடுது, சோளமே பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டேங்குது. அதே மாதிரி நண்பா, நான் ஒரு வில்லங்கத்தை பண்ணி விட்டேன். என்னன்னா, இந்த இடத்துல விசுவு கம்பி தெரியுதுங்களா? இந்த மாதிரி விசுவு கம்பி காட்டுக்கு இருக்குது. நானும் தெரியாதனமா அப்படியே நேராக விட்டு அடிச்சிட்டேன். முன்னாடியா இருக்கிற இதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே விசுவு கம்பி உள்ள மாட்டுற வரலையுமே தெரியல. மாட்டி உள்ள பார்த்தீங்கன்னா நறுக்குன்னு அறுத்து விட்டுருச்சு. அதாவது ஒரு நாலு அடி தான் மேலே எந்திரிச்சு நின்னுது. மேலே அந்து போச்சு, கீழே பிடுங்க முடியல, காட்டுக்காரங்க அப்படியே விட்டுட்டாங்க. ஒரு நாலு அடி தான் மேலே எந்திரிச்சு நின்று தட்டுக்குள்ளே எனக்கும் தெரியல. நானும் சரி போ அப்படின்னு விட்டு அடிச்சிட்டேன். தெரிஞ்சிருந்தா தான் ஒதுக்கி இருந்திருக்கலாங்களே. பிளேடு பார்த்தீங்கன்னா கட்டாகி போச்சு. ஆனால் அந்த கம்பியும் பார்த்தீங்கன்னா கட்டாகி போச்சு அடியோட. எப்படியுமே நம்ம பூட்டைக்கு கீழே ஒரு அரை அடியாவது தள்ளி தான் பிடிப்போம். அந்த மாதிரி தான் அந்த காட்டையும் பிடிச்சிக்கிட்டு வந்தோம் நண்பா. கப்புன்னு பார்த்தீங்கன்னா சிக்கனும் அறுத்து எரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி எத்தனை பேர் இப்போ வேலை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பா, பாய். ஏதாவது இன்ட்ரெஸ்டாக கண்டென்ட் கிடச்சதுன்னா வீடியோ எடுத்து போடுறேன்.